வினைமுற்று எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. எச்சம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஏ இரண்டு வகைப்படும். பெயரெச்சம் மற்றும் வினையெச்சம். வேற்றுமை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பி எட்டு வகைப்படும். முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை என எட்டு வகைப்படும். முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் டி ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை என ஆறு வகைப்படும். தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் டி ஒன்பது வகைப்படும். எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் என ஒன்பது வகைப்படும். முழு வீடியோவை பார்க்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். Thank you. Subscribe my channel for more useful videos.